ஒரு நாள் எப்பொழுதும் போல நான் திறன் பேசியை பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் பின்னே சலசலவென்று ஒரு சத்தம். நானும் பல்லிகள் தான் விளையாடி கொண்டிருக்கின்றன என்று நினைத்து இயல்பாக விட்டுவிட்டேன். சில நொடிகளிலேயே சத்தத்தின் அளவை கொண்டு அதன் உருவத்தை மதிப்பிடும் பொழுது சத்தம் பெரிய உருவத்தை உணர்த்தியது. சட்டென்று சிறு அச்சம் கொண்டு எழுந்து பார்த்தால் அது ஒரு நாகக்குஞ்சு. அது சுவற்றின் மேல் ஊர்ந்து கொண்டு எங்கு போவதென்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. என்னை கண்டவுடன் சிறு அச்சம் கொண்டு எங்கு போய் ஒளிந்து கொள்ளலாம் என்று ஏதாவது இடுக்கு அல்லது பொந்து இருக்குமா என்று அங்கும் இங்கும் தேடிக்கொண்டிருந்தது. அதென்ன சிறு அச்சம் என்று கேட்கிறீர்களா? அது வேறொன்றுமில்லை. அந்த நாகக்குஞ்சு பெரிதாக அச்சம் கொண்டிருந்தால் கண்டிப்பாக படம் எடுத்திருக்கும். ஆனால் அது அப்படி செய்யவில்லை. கடந்த ஓராண்டாக இந்த வீடு பயன்படுத்தாமல் இருந்து வந்ததால் இந்த இடத்தை இதனுடைய தாய் அல்லது மற்ற பாம்புகள் பயன்படுத்தி வந்திருக்கலாம். ஏற்கனவே ஈராண்டுக்கு முன்பு இதே அளவுள்ள வேறொரு நாகக்குஞ்சை நான் கல்லிடுக்கில் கண்டேன். மற்றும் ஒரு வளர்ந்த நாகத்தையும் இதே வீட்டில் கண்டிருக்கிறேன். பொதுவாக அவைகள் நம்மை கண்டு நம்மிடமிருந்து விலகதான் முயற்சி செய்யும். எப்பொழுது நாம் அவைகளுக்கு மிக அருகில் மிக வேகமாக செல்கிறோமோ அப்பொழுது அவைகள் நகர்வதற்கு பதிலாக நம்மை தீண்டி விடுகிறது. இந்த பாம்பை கண்டு உடனே நான் வீட்டை விட்டு வெளியே போகவில்லை. ஏனென்றால் அந்த வீட்டிற்குள் தான் இப்பொழுது எனக்கு வேலை இருக்கிறது. அதனால் அது எங்கே போகிறது என்று கண்டிப்பாக நான் பார்க்க வேண்டும். இல்லை என்றால் அந்த வீட்டிற்குள் அச்சத்துடனேயே வேலை செய்ய வேண்டியிருக்கும். அதனால் அதனை பின்தொடர்ந்து கொண்டிருந்தேன். பிறகு அது வீட்டின் ஒரு குத்துக்கல் இடுக்கில் போய் பதுங்கிக் கொண்டது. நானும் அதை கண்டு, சரி சிறிது நேரம் அங்கேயே இரு, நான் வேலை செய்து கொள்கிறேன் என்று சொல்வது போல் நினைத்து கொண்டு வேலையை தொடங்கிவிட்டேன். ஆனால் அடிக்கடி அங்கு போய் பார்த்து அது அங்கேயே தான் இருக்கிறதா என்று அச்சத்துடன் உறுதிப்படுத்திக் கொண்டே இருந்தேன்.